ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க வரோன்னா, மட்டன் வந்து தியா அவங்க அப்பா வந்து நேற்று கால் பண்ணி உனக்கு என்ன தியா வாங்கி தர சொல்ல அம்மாவை அப்படின்னு கேட்டார். அப்போ தியா சொன்னா எனக்கு வந்து மட்டன் வாங்கி கொடுக்க சொல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டா. அதனால் வந்து எங்கள் அத்தை வந்து ஊருக்கு போயிருந்தாங்க இல்லையா, வரையில் வந்து மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி மட்டன் விளாக் தான் பார்க்க போகிறோம். இது நான் வரைக்கும் நம்ம சிக்கனு மீன் நண்டு தான் எடுத்திருப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு தடவையாக நம்ம வந்து மட்டன் எடுத்திருக்கோம். கால் கிலோ 250 ரூபா. இன்றைக்கி அதை தான் வந்து சமைக்க போகிறோம். வாங்க, நல்லா வந்து மட்டனை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணியை ஊற்றி மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நம்ம வேக வைக்கலாம். வாங்க. ஜியாக்காவே ஈரல் வந்திருக்கும் போல் ஆட்டில். எலும்பெல்லாம் போடவான்னு கேட்டாங்க. எலும்பே வேணாம், பிள்ளைங்க சாப்பிட்றது, எனக்கு அறவே எலும்பு வேணான்னு எங்கள் அத்தை வந்து வாங்கியிருக்காங்க. சரி ஓகே, இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இங்கே வாங்க, நம்ம போயிட்டு அப்படியே உப்பு மஞ்சத்தூள் போட்டு கேஸில் வந்து வைப்போம். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே கேஸில் எடுத்து வச்சு கேஸை பற்ற வச்சிருவோம். பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து கேஸில் வச்சு நம்ம வந்து விசில வந்து விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகுங்களையும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமேட்டு பிரியாணி எல்லாம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். பட்டை கிராம்புலாம் நல்லா வந்து வெடிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக சமைக்கிறேன் அப்படின்னா, தரணிக்கு வந்து சாப்பாடு 12:30க்கு கொண்டு போகணும். மணி பார்த்தீங்க அப்படின்னா 11:45 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளேயே நான் வந்து செஞ்சு கொண்டு போகணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து ஒரு தக்காளி, நல்லா பெரிய பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இது கூடயே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு எடுத்துக்கலாம். மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறமேட்டு மட்டன் மசாலா 1.5 ஸ்பூன் அளவுக்கு, 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இதில் கொட்டிடலாம். இதுக்கப்புறமேட்டு ஒரு கால் முடிக்கு தேங்காய் எடுத்து அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் போட்டு நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதுதான் இப்போ நம்ம வந்து அதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ வாங்க, இப்போ அரைச்சி பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றியாச்சு. நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன இதில் உப்பெல்லாம் போடலன்னு பார்க்குறீங்களா? உப்பு மஞ்சத்தூளில் தான் நம்ம வந்து அதை கறியில் போட்டாச்சு. இப்போ கறி வந்து விசிலுங்க பாருங்க, விசில் வந்து அடங்கட்டும். அடங்கினோடனே அப்படியே தூக்கி இதில் ஊற்றிட்டோம்னா அப்புறம் நம்மளோட குழம்பு மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். மட்டன் குழம்பு இல்லை, மட்டன் கிரேவி.
மணி பாருங்க 12:10 ஆச்சு. தனிஷ் 12:30க்கு வந்து சாப்பாடு வந்து கொண்டு போகணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து இப்போ இந்த குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். மட்டன் கிரேவி வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். சாப்பாடு ஓப்பன் பண்ணு.
ஓப்பனே பண்ண முடியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் தரணிஸுக்கு குழம்பு கொதிச்சு ஏன் எடுக்கல அப்படின்னா, அந்த குழம்பு கொதிச்சதுமே டைம் ஆயிடுச்சு. அதனால் அவசர அவசரமாக தரணிஸுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்படியே வந்து நானும் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி மட்டன் கிரேவிலாம் வைப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.